வாங்கம்மா உள்ளரக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா பண்ணுறீங்களோ எல்லாரும் நோம்பா? ஜெயின்ஸா கடைக்கு வியாபாரம் ஓடணும் ஓடணும்னு என்னம்மா அந்த ஜெயின்ஸா மேலே மும்பிட்டு பாசம் வச்சுக்கிறீங்களா? அந்த ஜெயின்ஸா உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலையம்மா. ஜெயின்ஸா கடையில் வியாபாரம் ஓடிருச்சுன்னொடனே உங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் பொங்கலுவோ. ஜெயின்ஸா நீ பண்ணுற பெரிய உதவியை அவங்களுக்கு டெய்லி வீடியோ போடுறது தான். ஆமாம், அதையாவது போட்டு விடு உருப்படியா.
மாமி அங்கே போனோடனே மூஞ்சியை மட்டும் கொஞ்சம் உம்முன்னு வச்சுக்கிறீங்க என்ன? நான் சந்தோஷப்படுறேன் தெரிஞ்சா ஜெயின்சா அப்புறம் திட்டுவா மாமி. ஏன் ஓத்தரிச்ச நமக்கு? ஆமா பெரிய வியாபாரம் ஓடிக்காது அப்படி நைஸாக இருந்தா வாடா கொடுப்பா. ஆளுக்கு 10 10 வாங்கி வந்துடுவோம் மாமி.
ஆமாண்டி உச்சி குடும்பி, போய் சிரிச்சுக்கிட்டு நிற்கக்கூடாதாம்மா, பாவப்படுற மாதிரியே நிற்கணும். வாடா கொடுத்தாண்டா இன்னைக்கு அஞ்சு திண்டு விட்டு நாளைக்கு அஞ்சு வச்சுக்கிறலாண்டி. அம்மா பிரிட்ஜில் போட்டு சூடு காட்டி திங்கிறான், வாடா நல்லாக்கி.
இந்த பொம்பளைக்கு என்னத்தை பாருவேன், காசு கொடுத்து வாங்கி திங்கணுங்கிற ஐடியாவே கிடையாது போலக்கு. விட்டாக்க நோம்பு 30 வரைக்கும் வச்சுக்கிற போலக்கு ஜெயின்சா வாடா என்னது. பாவம் ஜெயின்சாவே.
என்னடி உச்சி குடும்பி தானா புலம்பி சிரிச்சுட்டு வர மாதிரி தெரியுது, பைத்தியம் நினச்சது போறானுவோ என்ன?
ஒன்னும் இல்லை மாமி, உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன். போங்க வேகமா முன்னாடி.
என்னடி டான்ஸ் ஆடின மாதிரி இருந்துச்சு பின்னாடி.
அதெல்லாம் ஒண்ணு மாமி, நம்ம நடையே கொஞ்சம் டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கும். கிழவி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருந்தேன். புரளி ஒரு கண்ணு வச்சுக்க போலக்கு. போங்க மாமி வேகமா.
அல்லாண்டி எல்லா வாடாவும் வித்து போச்சுமா. பாத்தியாலாங்க அவசரத்தில் உச்சி குடும்பிக்கு 5 வாடா, ரசீதாக்கு 5 வாடா எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். மறந்து போட்டலாங்க, எல்லாத்தையும் வித்து போட்டேன். வந்தவளோட பேசி விரட்டி விட்டுட்டேன். சல்லையாக்கிதுங்கப்பா. நீ ஒன்றும் கவலைப்படாத ஜெயின்ஸ், நம்ம வீட்டில் கொஞ்சம் வாடா மாவு இருக்குல்ல எடுத்து வச்சுட்டு வந்தோம்ல, அதில் சுட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிறலாமா? சரிங்க சரிங்க, காசை என்னங்க எவ்வளவு விற்கிதுன்னு பார்ப்போம். லாபம் எவ்வளவுங்க? மொத்தமாக 5000 ரூபாய்க்கு ஓடி இருக்கு ஜெயின்ஸ். 2500 ரூபா லாபம் ஜெயின்ஸ் இன்னைக்கு. என்னங்க சொல்றீங்க, 2500 ரூபாயிலையும் வாழ்நாளில் சம்பாரிச்சதே இல்லையங்க. நாளைக்கு போட்டுருவோங்க கடையை. நாளைக்கு நோம்புங்க, மாவை கொஞ்சம் சேர்த்து போடணுங்க. ஆமா, நான் இடையில வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் ஜெயின்ஸ், அப்போவே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் ஜெயின்ஸ். எனக்கு தெரியும் இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்கும்னு. எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? அதான் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லிடுச்சோல ஜெயின்ஸ், ஜெயின்ஸாக்கு வியாபாரம் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணி விடுங்கண்டு. ஆமாம், அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷங்க.
மாமி நம்ம வர்றதுக்கு முன்னாடி வாழ வந்து அள்ளி கொடுத்துட்டா மாமி ஜெயின்சா. பாவம் மாமி, நீங்க வேற ஏமாத்திட்டீங்கள. இதை நாளைக்கு வந்து திங்கலாமா? என்னத்தை பத்தியா இல்லை இந்த அம்மாக்கு?
சும்மா இருடி, செருப்படி வாங்க போறா உச்சி குடும்பி, அவளே கோபத்தில் நிற்கிறாடி. ஆமா இருடி, எவ்வளோ நட்டன்னு கேட்போம்.
மாமி என்ன சட்டி போட்டு காண மாமி, வித்துட்டாலும் பழைய விலைக்கு. மாமி இந்த வண்டி எவ்வளோன்னு கேளுங்க மாமி, நம்மளே கடப்படுவோம்.
சும்மா இருடி, அவசரப்படாம. யாரும் காசு கொடுத்தா அந்த வண்டியெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவளே கேட்பா வண்டி வேணுமா உனக்குன்னு, வாங்கிடலாம். சும்மா இரு, இதுக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, எல்லாம் அவளை மாதிரியே வைப்பாங்க.
சரி ஐடியா மாமி, உங்களுக்கு உடம்பு பூரா மூளை மாமி.
இந்த மண்ணா போகல நம்மளை மாட்டி விட்டுருவோமா எல்லாத்துலையும். என்ன ஜெயின்ஸா என்ன பண்றா, நல்லா இருக்கிறியா? என்னடி ஒன்று தேங்கானா நட்டம் மோடி, எவ்வளோடி நட்டம்? அந்த எண்ணத்தோடவா வந்துக்கிறீ நீங்களுவோ? நல்ல எண்ணத்துல வரலை. கொஞ்ச நேரம் உங்களை சுத்த விட்றேன். அதை எவ்வளோ கேட்குறேன், 2500 ரூபாப்புல.
மாமி, என்ன நம்ம எதிர்பார்த்த அமௌண்ட்டோட கூட வாங்கிற? கடையா போடுவா கடை. இதுல வேற இது என் யூடியூப் சேனல் வேற போட்டியா, ஒரு வாரம் தர மாட்டேன்டா மாமி.
எங்கடி வாடாவையெல்லாம் காணோம்? நீங்க போங்கங்க, போய் வீட்டில் ஆகிற வேலையை பாருங்க. இவ்வளவு நான் பார்த்துக்கிறேன். சரி ஜெயின்ஸ், ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரமே முடிச்சுட்டு வந்துடுறேன். உச்சி குடும்பி என்ன படையப்பா டைலாக்லாம் சொல்லிட்டு போறாரு அரபியப்பா. 2500 நட்டமாய் துமுறு குறையலை எது உங்களுக்கு? மாடி அம்புட்டு மாதிரி நட்டமா போச்சு. கேளுங்களேன், இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் செய்யாதடின்ட்டு. இதுக்கெல்லாம் என்ன மாதிரி அனுபவம் உள்ள ஆளுவ வந்து வாடகை கடை போட்டால் தாண்டி விற்கும். பேசணும் முதல்ல நல்லா. நீ பேச மாட்டிய. உச்சி குடும்பியே ஒரு வாடா தான் கொடுத்திக்கிறா. இந்த கூக்கமாலை போய் சொல்லிக்கிறா ஒரு வாடா தான் கொடுத்திக்கிறாண்டு. என்ன செயல் இவளுக்கு. இறங்கிட்டு உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்து விட்றேன். 2500 ரூபா லாபம்டி. 5000 ரூபாய்க்கு வியாபாரம்டி. என்னடி சொல்ற? 2000 லாபமாடி? ஆ ஆமாடி, இப்போதாம்மா மனசுக்கு இதாக்குது. எதா இருக்குது, தீஞ்ச வாசம் இங்கே வருது. இதா இதான் நடிக்கிறீர்களாடி நடிப்பு. உங்களோட நினச்சி நான் ஃபீல் பண்ணனடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இவளுக்கு ஆளுக்கு அஞ்சஞ்சு வாடா கொண்டு போய் கொடுக்கணும், வாடாவெல்லாம் விற்று புட்டமேண்டு. எதுவா இருந்தாலும் பின்னாடி ஒருத்தி அதிர்ச்சியில் நிற்கிறா பாரு, அவளை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பேசலாம். அடி உச்சி, அடி உச்சி குடுமி, ஏன்டி மௌரி எப்படி வச்சுக்கிற? அம்படி எங்கடி கண்ணு கருப்பு மொழியை காணோம். சந்திரனு பாப்பா மாட்டி விட்டாரம்மா நம்மளை.
மாமி தலை சுத்துது மாமி, கிறு கிறுன்னு வருது மாமி. 2500 ஒரு நாளைக்கு லாபம், 100 நாளைக்கு மாமி காசு எங்கேயோ பச்ச மாமி. இவன் மதிக்க மாட்டாளா மாமி இவன் நம்மள? மாமி இன்னும் என் யூடியூப் சேனல்ல மானிட்டைசேஷனே ஆன் ஆகலையே மாமி. அதுக்கப்புறம் தானே மாமி காசு வரும். அது 5 ரூபா போடுறாங்களா 10 ரூபா போடுறாங்களான்னு தெரியலையே மாமி.
ஒச்ச குடும்பே ரொம்ப இதாயிருச்சுன்னு வச்சுக்க, நம்ம கடைக்கு லேபர் தேவைப்படுது, வர்றியா? ஒரு நாளைக்கு 250 ரூபா தர்றேன். என்ன பண்ணுறது, பக்கத்து வீட்டுக்காரியா போயிட்டா 300 ரூபா தர்றேன்டி. ஏனம் பூச வர்றியா? 6 மணிக்கு மேலே சங்கிலியை போட்டு வீட்டு வாசல்ல கடையை கட்டி போட்டு வைக்கணும். என்ன அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறியா?
மாமி வாங்க மாமி, ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிற்க கூடாது மாமி. அவளுக்கு வியாபாரம் ஆனது கூட பிரச்சனை இல்லை மாமி. என்னையே இப்படி கேட்டுவிட்டாளா மாமி? இருடி ஜெயின்சா, என் யூடியூப் சேனல்ல போட்டு உன் வாடா கடையை நார் அடிக்கிறேன்டி.
<laughs> அதில் இருக்கிறதே 15 சப்ஸ்கிரைபரு, அதை பார்க்கறது 2 பேர். நீனும் இந்த பக்கத்தில் வந்து நிற்கிறா பாரு அவளும். நாசமா போவேல போங்கல் ஓடியா கட்டு. அல்லாவே 2500 IT company சம்பளம்ல ஜெயின்சாக்கு. சும்மா வரக்கூடாது ஜெயின்சாவை, எப்படியா கரெக்ட் பண்ணி வச்சுக்கணுமே. சரிடி ஜெயின்சா, தொலையுது மாமா, என்னையோட இந்த இதெல்லாம் விட்டுருவான். நாளையிலேருந்து நோம்பு வேற. இது என்ன சவுருக்கு என்ன பண்ணா கடையில நின்று பாவமா காலைல வீங்கி போச்சம்மா. நான் தான் ராலாரம் காய்ச்சிக்கிறேன், கொஞ்சம் தான் தரவா? இப்போ எதுக்கு என் மாப்பிள்ளைய அனுப்பி விட்டேன் வேகமா? இந்நேரம் எல்லாம் ரெடி ஆயிக்காங்க. உங்களை விட்டு ஆம்பளை ஆட்டமா எங்கள் வீட்டு ஆம்பளை அவரெல்லாம் வந்து தாங்குவாருமா.
ஆ ஜெயின்சா மாமி, வாடா இருக்குதா? இன்னொரு 50 வாடா வேணும். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க.
ஆ, 50 வாடாவா? ஜெயின்சா வியாபாரம் ஹோல்சேல் வியாபாரமா போயிரும் போலக்கே.
அட நல்லா இப்பதானம்மா வாடாவெல்லாம் முடிஞ்சிச்சு. கெஸ்ட்டை இருக்க சொல்லுங்க, நாளைக்கு சுற்றுவோம் அந்த 50 வாடாவையும். ஆமாம்மா.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமா மாவு பிணைஞ்சிக்கிட்டு வராம நிறைய மாவு பிணைஞ்சிக்கிட்டு வாங்க ஜெயின்சா மாமி நாளைக்கெல்லாம். அம்மா.
ஓவரா வெறுப்பேத்துறாங்களா நம்மள? அதான் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அப்பா வந்துக்கிட்டு நாளைக்கு வாப்பா, நாளைக்கு வேற கடை ஒன்று வந்துடும். குடும்பி வாடா கடந்து.
அதுக்கு யார் ஓனர், நீங்களா?
ஆமா ஆமா, அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க இருப்பாங்க.
அவன் மூஞ்சியே சரியில்லை, ஆனா நல்லா இருக்காது. ஜெயின்சா மாமி தான் சூப்பர் வாடா தெரியுமில, திண்டு பாத்தீங்களா?
தம்பி நீங்க போங்க, வெட்டித்தனமா பேசிக்கிட்டு இருக்காம இவ்வளோ டேலா இது வேஸ்ட் பீசுவா.
கரெக்டு மாமி, நான் போயிட்டு வரேன்.
நம்பிடுறேன் சார், நானும் மாமியும் சும்மா தான் வந்தோம், உன்னை இது பண்ணலான்ட்டு. எனக்கு தெரியும் உங்கள் கடையில் உள்ள வியாபாரம்லாம் வாடாலாம் வித்துருச்சுன்னு எனக்கு முன்னாடியே தெரியுமே. சரி ஜெயின்சா, நான்லாம் கடையில போட மாட்டேன் ஜெயின்சா.
ஏன் போட்டு தான் பாரேன்.
ஜெயின்சா சும்மா ரெண்டாவது தான் சம்பாதிச்சுக்கிட்டு இந்த உறவுகளை வந்து இது பண்ணி இழந்துடாத. ஆமாம் சொல்லிட்டேன். நான்லாம் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டேன்னு வச்சுக்க, லட்சக்கணக்கில் வந்து குமிஞ்சிருங்க ஆசை பார்த்துக்க.
ரோட்டிலே தான் அடிச்சுட்டு விழுவாளோ, வீட்டுக்கு பொங்கல் ஓடி. ஆமாம், அப்புறம் என்ன இது உச்சுக்குடும்பி திராவியாக்கு போகலாமாடி? ஜெயின் சாணின்னு வரியா? திராவியாக்கு போமா, தொழிட்டு வந்துடுவோமா. இந்த நோம்புல எல்லா தொழிலும் ஒன்று விடாமல் தொழுவிரணுண்டியாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாரும் திராவியா தொழுவ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் எப்படி திராவியா தொழுவோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக தொழுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
உச்சு குடும்பி அந்த செல்ல உள்ளடக்க வைக்கிறியா, உடச்சி வீசவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற மூதாதையர்கள்லாம் கொஞ்சம் கோவப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு வந்து பர்சனலாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்து சகசாப்பாடு எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.